LifeTamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் நடக்கும் சம்பவங்களை பார்த்து கண்கலங்கி நிற்கின்ற போட்டியாளர்களும் நடுவர்களும் பார்வையாளர்கள் வியந்து போய் பார்க்கின்றார்கள். அங்கு நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவமும் மற்றவரை நெகிழ வைக்கின்றது. அங்கு இருந்த கண்கலங்கக்கூடிய போட்டியாளர்கள் பல பேர் தனது வறுமை நிலைக்கு மத்தியில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்கலங்கி அழுது அவர்கள் அங்கிருக்கின்ற ரசிகர்களை கவலை அடை செய்கின்றார்கள். அப்போது நடுவர்கள் இந்த பாடுகின்ற பாடலை பார்த்து இவர்களுக்கு இவ்வளவு திறமை இருக்கின்றது, இருந்தாலும் இவர்கள் வேதனை அடைகின்றார்கள் என்றும் அவர்கள் கவலை கொள்கின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் பல பேருக்கும் அது சிறந்த வாய்ப்பு மிக்க ஒரு மேடையாக அமைந்திருக்கின்றது. திறமையானவர்கள் கலந்து கொண்டு அங்கு சாதிக்க முன்வந்திருக்கின்றார்கள். அவர்களின் சாதனைக்கு Saregamapa மேடை நல்ல ஓர் வாய்ப்பை அமைத்து கொடுத்து வருகின்றது. உலகத்தில் இருக்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு மத்தியில் Saregamapa நிகழ்ச்சி பிரபல்யம் பெற்றிருப்பதால் யாராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு பரிசீலனை மூலம் வாய்ப்பு கிடைத்து வருவதாக கூறப்படுகின்றது. ஒவ்வொரு சுற்றிலும் பல பேர் கலந்து கொண்டு வருகின்றார்கள். அதிலும் அங்கு மேடையில் நடக்கின்ற சம்பவங்களை பார்க்கும் பொழுது தங்கள் வாழ்க்கையில் நடந்த பல சோக கதைகளை அவர்கள் கூறுகின்றார்கள். வறுமை, கஷ்டம், கல்வி கிடைக்காமை, செய்கின்ற தொழிலில் அவர்களுக்கு நிம்மதி இல்லாமை போன்ற குடும்ப வாழ்க்கை தொடர்பான சம்பவங்களையும் அவர்கள் தங்கள் அறிமுக நிகழ்வில் கூறி வருகின்றார்கள். அதனால் மேடையில் சோகமும் அவர்களை எவ்வாறாவது முன்னேற்ற வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனநிலையும் உருவாகுவதாக அங்கிருக்கின்ற ரசிகர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இவ்வாறான வாய்ப்பு கிடைத்து அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தக்கூடிய பல போட்டியாளர்கள் இருந்து வருவதாகவும் அவர்களுக்கு Saregamapa மேடை உலகளாவிய ரீதியில் பல உதவிகளை செய்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இந்த நிகழ்வு தொடர்பாக தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு LifeTamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.